ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம ஹெல்த்தியான மீன் குழம்பு டேஸ்ட்டாக சூப்பராக எப்படி பண்ணுறதுன்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். மீன் சமைக்கிறதுக்கு முன்னாடி நம்ம மீனை பற்றியும் கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லான டிப்ஸ், கண்டிப்பாக நீங்கள் தெரிஞ்சுக்கிறீங்க. மீன் உணவுகளில் 11லேருந்து 26% மட்டும்தான் கொழுப்பு இருக்குது. அதனால் நம்ம எப்போவுமே தாராளமாக மீன் உணவுகள் எடுத்துக்கலாம். மலிவாக கிடைக்கிற மத்தி மீனில் கால்சியம் சத்து, பாஸ்பரஸ் சத்து அதிகமாக இருக்கிறதுனால எலும்புகள் வலுவடைகிறதுக்கும் மூட்டு வலி பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கும் மத்தி மீன் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குது. விரால் மீனில் ஆல்புமின் சத்து அதிகமாக இருக்கிறதுனால நம்மளுக்கு உடம்புல ஏற்படுற காயங்களை சீக்கிரமே ஆற வைக்கக்கூடிய தன்மை இருக்குது. விரால் மீன் உடம்புல உள்ள சர்க்கரையின் அளவை கண்ட்ரோலாக வச்சுக்கிறதுக்கும் ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்குது. சிலேபியா மீனில் இருக்க செலினியம் சத்து புற்றுநோய் அபாயத்திலிருந்து குறைக்குது. பால் சுறா, திருக்கை மீன்கள் தாய்ப்பால் சுரக்கிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். சாலை மீனில் இருக்க அயோடின் சத்து கழுத்து கழலை நோயை தடுக்குது. கெளுத்தி மீனில் இருக்க துத்தநாக சத்து நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகப்படுத்தும். கெண்டை மீனில் இருக்க பொட்டாசியம் சத்து தசையின் செயல்பாடுகளை அதிகரிக்கும். ஆரா மீனில் இருக்க ஒமேகா 3 அமிலம் இரத்த குழாயில் உள்ள அடைப்புகளை நீக்கி மூளையின் செயல்பாட்டை அதிகப்படுத்தும், நரம்புகளுக்கு பலம் கொடுக்கும். காணங்கெளுத்தி போல் இருக்கும் மீன்களில் உள்ள ஒமேகா 3 அமிலம் உடம்புல ரத்தம் உறையாமல் பாதுகாக்கும். வஞ்சர மீன் தொடர்ந்து சாப்பிட்றதுனால இதயம் பலமாகும், சைனஸ் பாதிப்பு குறையும். நெத்திலி மீனில் விட்டமின் ஏ சத்து அதிகம் இருக்கிறதுனால வாரத்துக்கு ஒரு முறை சாப்பிட்டு வந்தாலே நம்மளுக்கு கண்ணுக்கு எந்த பிரச்சனையும் வராமல் பாதுகாக்கலாம். வாவல் மீனில் புரத சத்து அதிகம் இருக்கிறதுனால கர்ப்பிணிகளுக்கான உணவாக இதை பரிந்துரைக்கிறாங்க. பொதுவாக மீன் உணவுகள் எடுத்துக்கிட்டாலே மன அழுத்த நோய் வராமல் தடுக்கலாம்னு ஆய்வாளர்கள் குறிப்பிட்டிருக்காங்க. யாருக்கெல்லாம் இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறீங்களோ அவங்களுக்கெல்லாம் இந்த தகவலை ஷேர் பண்ணுங்கள். Kavitha's kitchen சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாக இருந்தால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ மணக்க மணக்க ருசியாக எப்படி மீன் குழம்பு செய்யலான்னு நம்ம வீடியோவில் பார்க்கலாம். நான் இன்றைக்கி 1.5 கிலோ மீன் எடுத்திருக்கேன். இந்த 1.5 கிலோ மீனுக்கு தேவையான மசாலா சேர்த்து எப்படி டேஸ்ட்டாக குழம்பு வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பாத்திரத்தை அடுப்பில் வச்சிடலாம். 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேங்க. 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் கடுகு சேர்த்து நல்லா பொரிய விட்டுருங்க. பொரிஞ்சதுக்கப்புறமா 15-20 பல் பூண்டு, சின்ன வெங்காயம் 150 கிராமுக்கு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு ரெண்டையும் நல்லா வதக்கிக்கிறேங்க. நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா கட் பண்ணி வச்சா 6 தக்காளியும் சேர்த்து ஒரு ஈர்க்கு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கிக்கிறேங்க. இது ரொம்ப நேரம் வதங்கணும் தேவையில்லை, தக்காளி லைட்டாக வதங்கினா போதும். 3 டேபிள் ஸ்பூன் தேங்காய் துருவல் சேர்த்து வதக்கிக்கிறேங்க. வீடியோ கட் ஆயிடுச்சு. தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். இதுக்கு இப்போ 3 டீஸ்பூன் கரம் மசாலா சேர்த்துக்கிறேங்க. 3 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேங்க. ஸ்டவ்வை லோ ஃப்ளேமில் வச்சு மசாலாவை சேர்த்துக்கிறேங்க. மசாலா கருகாமல் 2 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா வதக்கி மசாலா கலர் சேஞ்ச் ஆகி வரும்போது அப்படியே ஆற வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷத்துக்கு நல்லா வதக்கி விட்டுக்கணும். எல்லாத்தையும் ஒன்றா மிஸ் ஆகுறது மாதிரி இந்த அளவுக்கு கலர் சேஞ்ச் ஆகி வந்தால் போதும். இப்போ இதை அப்படியே ஆற வச்சுட்டு நல்லா ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சியில் போட்டு நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ தாளிக்கிறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் சேர்த்துக்கலாம். மீன் குழம்புக்கு எண்ணெய் கொஞ்சம் அதிகமாக சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். 50 mlக்கும் கொஞ்சம் கூடவே சேர்த்துக்கிறேங்க.
இப்போ 1 டேபிள் ஸ்பூன் வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கிறேங்க. சேர்த்துட்டு நல்லா பொரிய விட்டுக்கிறேங்க. கொஞ்சமாக சோம்பு சேர்த்துக்கிறேங்க. அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கிறேங்க. பச்சை மிளகாய் கருவேப்பிலை சேர்த்துக்கிறேங்க. நான் 9 மிளகாய் சேர்த்துருக்கேன் பச்சை மிளகாய். உங்களுக்கு பச்சை மிளகாய் ரொம்ப பிடிக்குன்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே சேர்த்துக்கலாம். இப்போ 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள் சேர்த்துருக்கேன். இந்த மாதிரி நம்ம எண்ணெயில் சேர்த்து வதக்கும்போது குழம்பு நல்லா கலர்ஃபுல்லாக இருக்கும். மிளகாய்த்தூளை கருக விட்டுறக்கூடாது. இப்போ நம்ம அரைச்சி வச்ச தக்காளி, வெங்காயம், மசாலா விழுதை சேர்த்துடலாம். சேர்த்துட்டு 5 நிமிஷத்துக்கு அப்படியே நல்லா கிண்டிக்கிட்டே இருங்க. இந்த மாதிரி கிண்டும்போது எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு மேலே வரும். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான மசாலாவை சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் அரைச்சி வச்சுருப்போம் இல்லையா குழம்பு மசாலா, புளிக்குழம்பு காரக்குழம்பு வைக்கிற மசாலா, அந்த மசாலாவே நம்ம சேர்த்துக்கலாம். அதில் ஒரு 100 கிராம் அளவுக்கு சேர்த்துக்கிறேங்க. இப்போ இந்த மசாலாவை சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கலாம். இது வந்து 15 பேர் வரைக்கும் நல்லா தாராளமாக சாப்பிட்லாம். அந்த அளவுக்கு நான் மீன் குழம்பு வைக்கிறேன். குழம்பு வைக்க தேவையான புளியை நீங்கள் குழம்பு வைக்க ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முன்னாடியே 10 நிமிஷத்துக்கு முன்னாடியே நீங்கள் தண்ணிக்குள்ளே ஊற போட்டு வச்சிட்டிங்கன்னா நல்லா ஊறிடும். அதுக்கப்புறமா நீங்கள் கரைச்சி எடுத்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான புளி 150 கிராம் அளவுக்கு எடுத்திருக்கேன். இந்த புளியை நல்லா கரைச்சி வடிகட்டி மசாலாவோட சேர்த்துடலாம். தேவையான உப்பு, தண்ணி எல்லாமே சேர்த்து மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நல்லா கொதிக்கிற கண்டிஷனில் ஓப்பன் பண்ணி விட்டுடலாம். மூடியை ஓப்பன் பண்ணிவிட்டு 5 நிமிஷத்துக்கு நல்லா குழம்ப கொதிக்க விட்டுருங்க. இப்போ நம்ம சுத்தம் பண்ணி வச்ச மீனை சேர்த்துடலாம். குழம்புல சுத்தம் பண்ணி வச்ச மீனில் 1 ஸ்பூன் மிளகாத்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் குழம்பு மசாலா சேர்த்து நான் பெரட்டி வச்சுருந்தேன். இந்த மீனை இப்போ குழம்புல சேர்த்துடலாம். இந்த மாதிரி மசாலா பெரட்டி வைக்கும்போது உங்களுக்கு மீன் வந்து குழம்புல நல்லா கலராகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். குழம்புல மீனை சேர்த்ததுக்கப்புறம் திரும்ப கொதிக்கிறதுக்கு 2-3 நிமிஷம் ஆகும். மறுபடியும் குழம்பு கொதித்ததுக்கப்புறம் 10 நிமிஷத்துக்கு நல்லா ஹை ஃப்ளேமில் வச்சு மீன் வேகிறதுக்கு நல்லா கொதிக்க விட்டுருங்க. குழம்ப நல்லா கொதிக்க விட்டுட்டு இப்போ கொஞ்சம் கொஞ்சமாக குழம்பு வற்றி இருக்கும். அதுக்கப்புறமா நீங்கள் கருவேப்பிலை இருக்குது, 2 கொத்து கருவேப்பிலை இருக்குது சேர்த்துட்டு அப்படியே 1/4 மணி நேரம் ஸ்லோ ஃப்ளேமில் போட்டுருங்க. உங்களுக்கு சூப்பராக மீன் வெந்து சாஃப்டாக குழம்பு வற்றியும் நல்லா உங்களுக்கு சூப்பரான டேஸ்ட்டில் மீன் குழம்பு கலர்ஃபுல்லாக ரெடி ஆயிரும். இந்த மீன் குழம்பு என்னோடய மெத்தடில் நான் செஞ்சது. நீங்களும் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பார்த்துட்டு மீன் குழம்பு டேஸ்ட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள்.
புளிப்பு காரம் எல்லாமே நான் சேர்த்த அளவுகள் கரெக்டாக இருக்கும். உப்பு காரம் உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கிறங்க. நான் சேர்த்த அளவுகள் வந்து எங்களுக்கு கரெக்டாக இருக்குது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய், thank you.